Hi friends, welcome to Hasini vlog. இன்றைக்கி நம்ம எப்படி பண்ண என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கடைக்கு வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம எப்படி கால்குலேட் பண்ணி வாங்குறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் கோல்டு ரேட் எப்படி விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சிக்ஸ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கிட்ட போயிருச்சு. இப்போ அதுக்கு நம்ம டென் பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் நம்ம ஆக்சுவலாக போடுறாங்க. அப்போ டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் அப்படின்னா எவ்வளோ வரும் நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்கள். ஒரு கிராமுக்கு வந்து அறுநூற்றி எழுபது ரூபா வரும். இப்போது நம்ம வந்து ஒரு கிராம் கோல்டுக்கு வந்து ஆறாயிரத்தி எழுநூறுபா இன்றைக்கி ரேட்டுனா அதோட நம்மளுக்கு வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜை சேர்த்துக்கிறோம். ஓகேவா? அப்போ அதோட இல்லாமல் நம்மளுக்கு வந்து என்ன போடுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் சேர்த்து ஒன்றரை பர்சன்டேஜ், அதாவது டோட்டலாக த்ரீ பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ten percentage six seventy rupees வருதுல்ல, இதிலிருந்து நம்மளுக்கு த்ரீ பர்சன்டேஜ் எவ்வளோ வரும் அப்படின்றத வந்து நம்ம வந்து இதுலேருந்து கால்குலேட் பண்ணிக்கணும். நீங்கள் ஈஸியாக மொபைலில் இருக்க கால்குலேட்டர் வச்சு நீங்கள் ஷாப்பில் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்துருங்க. ஏமாந்துடாதீங்க பணம் கொடுத்துட்டு. அதுக்கப்புறம் இதில் வந்து த்ரீ பர்சன்டேஜ் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு டூ not one rupees வரும். இப்போ நீங்கள் ஒரு கிராம் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா ஆக்சுவலான இன்றைக்கி கோல்டு ரேட்டு ப்ளஸ் அதுக்கப்புறம் பத்து பர்சன்டேஜ் அவங்க வேஸ்டேஜ் போடுறாங்க, ப்ளஸ் டென் பர்சன்டேஜ் ப்ளஸ் நம்மளோட ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ். அப்போ டோட்டலாக நம்மளுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தோன்னா தேர்ட்டீன் பர்சன்டேஜ் வந்து டோட்டலாக வரும். இப்போது இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோன்னா டோட்டல் அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மொபைல் கால்குலேட்டரில் வந்து ஆட் பண்ணி பார்த்துக்கோங்க. டோட்டலாக வந்து எவ்வளோ வரும்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஓரு ரூபா. ஓகேவா? இப்போ நம்ம ஒரு கிராம் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ அப்படின்னா நீங்கள் எத்தனை கிராம் கோல்டு வாங்குறீங்க அப்படின்றத பொறுத்து நீங்கள் வந்து அதை மல்டிப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ டென் கிராம் கோல்டு வந்து ten percentage plus three percentage ஜிஎஸ்டியில் வாங்குறீங்க அப்படின்னா டோட்டலாக எழுபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா வரும். நீங்கள் இதை வந்து இந்த மாதிரி மெத்தடில் கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. Okay, thank you.